இந்த வானங்களும் பூமிகளும் படைக்கப்பட்டதும் தௌஹீதுக்காகத்தான். இந்த சுவர்க்கம் நரகம் என்பது படைக்கப்பட்டிருப்பதும் தௌஹீதுக்காகத்தான். எனவே தௌஹீத் என்பது மிக அடிப்படையான ஒன்றாகும். தௌஹீத் என்பது என்ன என்று கேட்டால், அல்லாஹ் ஒருவன் தான் வணங்கி வழிபட தகுதியான உண்மையான நாயன். அவனை தவிர வேறு யாரும் அல்லாஹுடைய அந்தஸ்திற்கு வந்துவிட முடியாது. அது மலக் முகர்ரபாக இருக்கலாம், அல்லாஹுக்கு மிக நெருக்கமான மலக்காக இருக்கலாம், அல்லது நபி முர்சலாக அல்லாஹ்வினால் தூதராக அனுப்பப்பட்ட ஒரு நபியாக இருக்கலாம், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட அஷரத்துல் முபஷ்ஷரா என்று சொல்லக்கூடிய 10 பேராக இருக்கலாம், அல்லது ஏனைய சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்களாக இருக்கலாம், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிலாகித்து புகழ்ந்து பாராட்டப்பட்ட நபித்தோழர்களாக இருக்கலாம், அல்லது அதற்கு அடுத்த காலத்திலே வாழ்ந்த சிறப்புக்குரிய தாபிஈன்களாக இருக்கலாம், தபஉ தாபிஈன்களாக இருக்கலாம், இமாம்களாக இருக்கலாம், சாலிஹீன்களாக இருக்கலாம், நல்லடியார்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளில் எதையுமே பெற முடியாது. அவர்கள் எல்லோருமே அல்லாஹ்வுடைய அடிமைகள் தான். அல்லாஹ்வை தவிர உள்ள அனைவருமே பலவீனமானவர்கள். அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் அஸ்ஸிஃபாத்துல் கமால் என்று சொல்லக்கூடிய பூரணமான பண்புகளுக்கு சொந்தக்காரன். எனவே அவன் ஒருவனுக்கு மாத்திரமே மனிதன் சுஜூது செய்ய வேண்டும், அவன் ஒருவனுக்கு மாத்திரமே மனிதன் ருக்கு செய்ய வேண்டும், அவன் ஒருவனிடம் மாத்திரமே தனக்கு கஷ்டங்களும் தேவைகளும் ஏற்படுகிற போது கையேந்த வேண்டும், அவன் ஒருவனுக்கு மாத்திரமே அறுத்து பலியிட வேண்டும், அவன் ஒருவனுக்கு மாத்திரமே நேர்ச்சி செய்ய வேண்டும். ஆபத்துக்கள் ஏற்படும் போது யா அல்லாஹ் என்று அவன் ஒருவனை மாத்திரமே அழைக்க வேண்டும் என்பதுதான் தௌஹீதாகும். அல்லாஹுடைய இடத்திற்கு அல்லாஹுடைய அடியார்கள் யாரையாவது கொண்டு போவாராக இருந்தால் அவர் ஷிர்கு செய்து விடுகிறார். ஷிர்க் என்பது அல்லாஹு தஆலா தன்னை அர்ஹமுர் ராஹிமீன், அன்பு காட்டுகிறவர்கள், இரக்கம் காட்டுகிறவர்களிலெல்லாம் மிகவும் அதிகமாக அன்பு காட்டக்கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன் என்று தன்னை அடையாளப்படுத்துகிறான். ஒமை யக்ஃபிரு துனுப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பதற்கு யார் இருக்கிறான் என்று கேட்கிறான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனுப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் என்று சொல்கிறான். என்னுடைய அடியார்களே, பாவங்கள் செய்து செய்து எல்லை மீறி மிக மோசமான அளவு பாவம் செய்து தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அன்பில் அவனுடைய இரக்கத்தில் கருணையில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்கிறான். ஒரு மனிதன் இணை வைத்த நிலையில் தௌபா செய்யாமல் மௌத்தானால் அவனுக்கு சுவர்க்கம் ஹராம். وَمَنْ يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ وَمَأْوَاهُ النَّارُ. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் மௌத்தாகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், அவர் ஒதுங்குமிடம் நரகமாகும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த உலகத்தில் நபிமார்கள் ரசூல்மார்கள் எல்லோரும் அனுப்பப்பட்ட மிக பிரதானமான நோக்கம் தௌஹீதை நிலைநாட்டுவது. அந்த அடிப்படையிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய 23 ஆண்டுகளும் தௌஹீதை போதித்தார்கள். இறுதியாக மரணப்படுக்கையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அந்த மரணப்படுக்கையின் உச்சகட்டத்திலே அவர்கள் மக்கள் மத்தியிலே வந்து சொல்லக்கூடிய முதலாவது உபதேசம் லஅனத்துல்லாஹி அலல் யஹூத் வன் நஸாரா, யஹூதிகள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய லஅனத் உண்டாகட்டும். இத்தஹது குபூர அம்பியாஹிம் மசாஜித், அவர்கள் தங்களுடைய நபிமார்களின் கபர்களை மஸ்ஜிதுகளாக ஆக்கினார்கள். லா தஜ்அலு கப்ரி வசனன் யுஅபத், நான் மௌத்தான பிறகு என்னுடைய கபரை நீங்கள் வணங்குகிற இடமாக ஆக்கிவிட வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்து அந்த தௌஹீதை அங்கே வலியுறுத்துகிறார்கள். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்து கொண்டு சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் யாராவது யாருக்காவது அநீதி இழைத்திருந்தால் அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்டு உங்களை நீங்கள் ஹலால் ஆக்கிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் யாராவது யாருக்காவது அநீதி இழைத்திருந்தால் அவர்களிடம் போய் ஈகோ பார்க்காமல், பிரஸ்டீஜ் பார்க்காமல் நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நாளை மறுமையிலே தீனார் திர்ஹம் என்ற பேச்சு இருக்காது. தங்க காசு வெள்ளிக்காசு என்கிற பேச்சு அங்கே இருக்காது. அங்கே ஹசனாத் செய்யாத் என்பதுதான் இருக்கும், நன்மை தீமை என்ற பேச்சு தான் இருக்கும். எனவே நீங்கள் ஒருவருக்கு அநீதி இழைத்த நிலையில் அங்கே போய் நின்றால் நீங்கள் முஃப்லிஸாக மாறிவிடுவீர்கள். முஃப்லிஸ் என்றால் பேங்க்ரப்டானவன், திவாலானவன், வங்குரோத்தானவனாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். யாருக்கு நீங்கள் அநீதி இழைத்தீர்களோ அவனுக்கு உங்களுடைய நன்மைகள் கொடுக்கப்படும். யாருக்கு நீங்கள் அநீதி இழைத்தீர்களோ அவனுடைய பாவங்களை எல்லாம் நீங்கள் சுமக்க வேண்டி ஏற்படும். எனவே இந்த உலகத்தில் கௌரவ பிரச்சனை பார்க்காமல், பிரஸ்டீஜ் பார்க்காமல் போய் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சில ரிவாயத்துகளிலே வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை தூக்கி காட்டி சொன்னார்கள், ஹாதா வஹ்ரி, இதோ என்னுடைய முதுகு இருக்கிறது, யாருக்காவது நான் அநியாயமாக அடித்திருந்தால் வந்து பழி தீர்த்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். இதுவும் இந்த உலகத்தில் அடிப்படையான ஒரு விஷயமாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அனுப்பப்பட்ட பிரதானமான நோக்கங்களில் ஒன்று இந்த உலகத்தில் நீதியை, நியாயத்தை, நேர்மையை, மனித நேயத்தை நிலைநாட்டுவது என்பது.
மீண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அவர்களுடைய இறுதி கட்டத்திலே இந்த உலகத்திற்கு உணர்த்திவிட்டு சென்றார்கள். யாராக இருந்தாலும் யாருக்கும் அநீதி இழைக்கக்கூடாது. ஒரு முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவனாக இருந்தாலும் அநீதி இழைக்கக்கூடாது. முஸ்லிம் அல்லாதவன் முஸ்லிமுக்கு அநீதி இழைக்கக்கூடாது. ஒரு முஸ்லிம் சக முஸ்லிமுக்கு அநீதி இழைக்கக்கூடாது. பெற்றோர் பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கக்கூடாது. பிள்ளைகள் பெற்றோருக்கு அநீதி இழைக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கு அநீதி இழைக்கக்கூடாது. மனைவி கணவனுக்கு அநீதி இழைக்கக்கூடாது. நண்பர்கள் நண்பர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடாது. அண்டை வீட்டாருக்கு அநீதி இழைக்கக்கூடாது. கஸ்டமர்ஸுக்கு அநீதி இழைக்கக்கூடாது. அநீதி என்பதை துடைத்தெறிய வேண்டும் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு போதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும், முக்கியமான சந்தர்ப்பத்திலும் வலியுறுத்தினார்கள். குறிப்பாக இந்த நோயிலே அவர்கள் விழுவதற்கு முன்னால் ஹஜ்ஜுக்கு போய் வருகிறார்கள். ஹஜ்ஜிலே அரஃபா மைதானத்தில் வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோட்பாட்டை, இந்த அடிப்படையை வலியுறுத்தினார்கள் என்பதை நாம் அரஃபா பேருரையிலே கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்புறம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இரண்டாவது மிக முக்கியமான மெசேஜாக சொல்கிறார்கள்.